நம்மள நிறைய பேருக்கு தெரியும், ரெட்சி அப்படின்ற பகுதியில் ஏகப்பட்ட கார்கோ ஷிப்ஸ் தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஹவுத்திஸோட முக்கியமான ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இஸ்ரேல் மற்றும் காசா போரில் காசாவுக்கு ஆதரவாக நாங்கள் இஸ்ரேலுக்குள்ளேருந்து வர கார்கோ ஷிப்பையும் இல்லை இஸ்ரேலுக்குள்ளே போகிற கார்கோ ஷிப் அண்ட் இஸ்ரேலோட தொடர்பில் இருக்கக்கூடிய கார்கோ ஷிப்பை கண்டிப்பாக தாக்குவோம்னு சொல்லி ஹவுத்திஸ் எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த ஹவுத்திஸோட எச்சரிக்கை மேற்கு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் மட்டும்தான் தலைவலியாக இருக்கும். ரஷ்யா, சீனா இந்த மாதிரி காசாவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய கண்ட்ரிஸுக்கு பெரிய தலைவலியாக இருக்காதுன்னு சொல்லி எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப ஹவுத்திஸ் பண்ணுற செயல் இப்போ ரஷ்யன்ஸுக்கே ஒரு மிகப்பெரிய ஆப்பாக வரப்போகுது. அது என்ன அப்படின்றத தான் தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், இது தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், நான் நிறைய வீடியோஸில் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஹவுத்திஸோட ஸ்டேட்மெண்ட்டு இந்த காசாவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் காசாவுக்கும் ஆதரவு தெரிவிக்கிற விதமாக நாங்கள் இஸ்ரேலோட லிங்க்கில் இருக்கக்கூடிய கப்பல்களை மட்டும்தான் தாக்குவோம் அண்ட் இஸ்ரேலுக்கு உள்ளேயோ வெளியவோ வரக்கூடிய கப்பலை தான் தாக்குவோம்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாங்க. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது ரஷ்யன்ஸ் பண்ணுற உதவி தான். ரஷ்யன்ஸ் பர்சனலாக ஹமாஸில் இருக்கக்கூடிய சில முக்கியமான தலைவர்களை கூப்பிட்டு ரஷ்யாவில் வச்சு சில மீட்டிங் நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹிஸ்புல்லாவாக இருக்கட்டும், யமனில் இருக்கிற ஹவுத்தீஸாக இருக்கட்டும், ஏன் காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் வீரர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே ஆயுதங்கள் சப்ளை பண்ணக்கூடியது, டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸ் கொடுக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரான். இந்த ஈரானுக்கே ரஷ்யன்ஸ் தான் டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இவ்வளவு தூரம் இந்த பிரச்சனையில் ரஷ்யன்ஸோட இன்வால்மெண்ட் இவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட ஹமாஸாக இருக்கட்டும், யமனில் இருக்கிற ஹவுத்தீஸாக இருக்கட்டும், ஏன் ஈரானாக இருக்கட்டும், இப்படி எல்லா நாடுகளும் ரஷ்யாவுக்கு பிரச்சனை வராத மாதிரி ரஷ்யா கார்கோவை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அந்த கப்பல்களை அடிக்க மாட்டோம் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுக்கலனாலும் அது அடிக்க மாட்டாங்கல்ல, அதுதானே நம்ம லாஜிக்கலான பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தோம்னா நமக்கு தெரிகிற விஷயம். ஆக்சுவலாக அவங்க இதனால தான் ரஷ்யாவோட கார்கோ வெசலை அடிக்க மாட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா இதோட இன்னொரு பாயிண்ட்டும் இருக்குது, அதையும் நம்ம மறக்காமல் பார்க்கணும். ரஷ்யாவோட ஷேடோ ஃப்ளீட் தான். நம்மள நிறைய பேருக்கு தெரியும், ரஷ்யாவால் இந்த மேற்கு நாடுகளோட கார்கோ வெசல்ஸை பயன்படுத்தி அவங்களோட எண்ணெய் பொருட்களையோ கேஸையோ எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. காரணம் அவங்க மேலே போடப்பட்டிருக்க சாங்ஷன். ஸோ ரஷ்யன்ஸ் அவங்க நாட்டிலேருந்து இந்த எண்ணெயை ஏற்றிக்கிட்டு இந்தியாவுக்கோ ஏசியாவுக்கோ அவங்க வரணும் அப்படின்னா அதுக்கு அவங்க இந்த மேலை நாடுகளோட டைப்பில் இல்லாத ஏதாவது ஒரு கார்கோ வெசலை தான் பயன்படுத்தணும். ஸோ இதன் காரணமாக ரஷ்யன்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஏகப்பட்ட பழைய கார்கோ ஷிப்பை வாங்குறாங்க. அது எல்லாமே டிஸ்மேண்டலுக்கு வச்சுருக்கக்கூடிய கார்கோ ஷிப்பு, ஆயில் டேங்கர்ஸு, இது எல்லாத்தையுமே அவங்க வாங்கி இதன் மூலமாக அவங்க அவங்களோட ஆயில் அண்ட் கேஸை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ ரஷ்யன்ஸ் மட்டுமே அந்த டேங்கரை வாங்கலை, ரஷ்யா கிட்டேருந்து அதிக அளவில் ஆயிலை வாங்கக்கூடிய இந்தியா மாதிரியான நாடும் சீனா மாதிரியான நாடுமே இந்த மாதிரி புதுசாக, அதாவது சமீபத்தில் ரெஜிஸ்டரான பழைய டேங்கர்ஸை வாங்கி பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுதான் இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு. ரஷ்யாவோட கார்கோ வெசல்ஸை ஹவுத்திஸ் தாக்காததுக்கு காரணம் இந்த கார்கோ வெசல்ஸ் எல்லாமே சமீபத்தில் ரெஜிஸ்டர் ஆனது. அண்ட் இதுக்கும் இஸ்ரேலுக்கும் மேற்கு நாடுகளுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே கிடையாது. இப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்டு என்னதான் இருந்தாலும் ஹவுத்திஸ் சமீபத்தில் ஒரு அட்டாக் ஒன்று பண்ணாங்க. அதாவது MV Saibaba, இது இந்தியாவுக்கு வந்துக்கிட்டு இருந்த ஒரு கார்கோ வெசல். இந்த கார்கோ வெசலில் என்ன இருந்துச்சு அண்ட் இது எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இதில் இருந்தது ரஷ்யன் க்ரூட். இது வந்தது ரஷ்யாவிலேருந்து. ஸோ ரஷ்யன்ஸ் இந்தியாவுக்கு ஏற்றுமதி பண்ண அந்த ஆயிலை தான் ஹவுத்திஸ் அடிச்சிருக்காங்க மிசைல் ஸ்ட்ரைக் மூலமாக. அண்ட் இதை யூஎஸோட நேவி வார்ஷிப் வந்து ப்ரிவென்ட் பண்ணியிருக்காங்க, இந்த கப்பலை பேசிக்காக காப்பாற்றிருக்காங்க. இப்போ இந்த ஒரு அட்டாக்குக்கு அப்புறமா உலக நாடுகள் எல்லாருமே என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஓகே ஹவுத்திஸ் வந்து என்னதான் நாங்கள் இஸ்ரேலோட லிங்க்ல இருக்கிற கப்பல்களை தாக்குறோம் அப்படின்னு சொன்னாலும் பல தடவை அவங்க மிஸ்ஜட்ஜ் பண்ணி சம்பந்தமே இல்லாத கப்பல்களை தாக்குறாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதுக்கடுத்து சமீபத்தில் ரொம்ப ரீசெண்டாக 2 நாளைக்கு முன்னாடி நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேட்ஸ்க் அப்படின்னு அழைக்கப்படுற, ஆஸ் ஆல்வேஸ் அந்த ப்ரொனவுன்சியேஷனை நான் கரெக்டாக பண்ணுறேன்னான்னு எனக்கு தெரியலை, அதை டெக்ஸ்டில் நான் கீழே போடுறேன். ரொம்ப ஃபேமஸான ஒரு ஷிப்பிங் ஜெயண்ட்டு. துறைமுகத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிட்டிலேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கம்பெனியோட கண்டெய்னரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்தளவுக்கு ஃபேமஸான ஒரு கார்கோ ஷிப்பிங் கம்பெனி. இந்த கம்பெனியோட ஒரு கார்கோ ஷிப்பை ஹவுத்திஸ் தாக்க முயற்சி பண்ணியிருக்காங்க பலிஸ்டிக் மிசைலை கொண்டு. 2 பலிஸ்டிக் மிசைல் ஏவி இருக்காங்க. ஒன்று இந்த கார்கோ வெசலை தாக்கியிருக்கு. தாக்குனதுக்கு அப்புறமா எந்த டேமேஜஸும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே கார்கோ வெசலை அவங்க முன்னோக்கி செலுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்படி செலுத்திக்கிட்டு இருக்கிறப்ப ரெண்டாவது பலிஸ்டிக் மிசைல் அட்டாக் நடக்குது. ஆனால் இந்த பலிஸ்டிக் மிசைலை யூஎஸோட ஐசன்ஹவர் பேட்டில் குரூப்பில் இருக்க டெஸ்ட்ராயர் இன்டர்செப்ட் பண்ணிருச்சு. இன்டர்செப்ட் பண்ணதுக்கப்புறமா டெஸ்ட்ராயர்ல இருந்து சில ஹெலிகாப்டர்ஸை அனுப்பியிருக்காங்க அசிஸ்டன்ஸுக்கு. அப்படி அனுப்புகிறப்ப ஹவுத்திஸ் 3 படகு மூலமாக, 3 இல்லை 4 படகு மூலமாக இந்த கப்பலை ஹைஜாக் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணதாகவும், அந்த 4 படகுகளை திசை திருப்புறதுக்கோ இல்லை அந்த கப்பல்களுக்கு வார்னிங் கொடுக்கறதுக்கோ ஹெலிகாப்டர் லோ ஆல்டிடியூடில் பறந்ததாகவும், ஹெலிகாப்டர்ஸ் ஹவுத்திஸ் அட்டாக் பண்ணதாகவும், பதிலுக்கு இவங்க தாக்குனதாகவும் சொல்லி அந்த 3 படகு, அதாவது 4ல் 3 படகுல இருக்கக்கூடிய எல்லாரையும் கொண்டுட்டதாகவும், ஒரு படகு தப்பிச்சு போயிடுச்சுன்னு சொல்லி பென்டகன் ஒரு அறிவிப்பை கொடுத்தாங்க.
அண்ட் ஹவுத்திஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களோட நேவியை சேர்ந்த 10 பேர் இவங்க கொன்னுட்டாங்க, இதுக்கான சரியான பதிலடியை நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஹவுத்திஸ் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஈரான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட வார்ஷிப்பை முதல் முறையாக டெப்ளாய் பண்ணுறாங்க அமெரிக்கன்ஸை எதிர்த்து, இந்த இடத்துல நாங்கள் தான்ப்பா அப்படின்னு சொல்லி டாமினேட் பண்ணுற விதமாக. ஸோ இது எல்லாமே நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலோட எந்த வகையிலையும் தொடர்புல இல்லாத ஒரு டேனிஷ் கப்பலை தாக்குனதுனால. ஸோ இது அப்புறம் அந்த MV Saibaba அப்படின்னு சொல்லக்கூடிய ரஷ்யன் க்ரூடை ஏற்றிட்டு வந்த கார்கோ ஷிப்போட தாக்குதல், இது ரெண்டுத்தையும் நம்ம தொடர்பு படுத்தி பார்க்குறப்ப ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக புரியுது. அங்கே ரெட் சீல இருக்கக்கூடிய பல கப்பல்கள், இவங்க சொல்கிற மாதிரி இஸ்ரேலோட தொடர்பில் இல்லாத கப்பல்களை ஹவுத்திஸ் தவறுதலாக தாக்குறாங்க அப்படின்னு, மிஸ்ஃபயர் ஆகுது அப்படின்னு. இப்போ இந்த மிஸ்ஃபயரின் காரணமாக பல கார்கோ வெசல்ஸ் வந்து இந்த குறிப்பிட்ட ரெட் சீ பகுதி வழியாக நாங்கள் எங்களோட கார்கோ வெசல்ஸை கொண்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது ரஷ்யாவுக்கு எந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளி ஸ்பீக்கிங், ரஷ்யாவிலேருந்து வரக்கூடிய முக்கால் பங்கு ஆயில் அண்ட் கேஸ் இந்த சூயஸ் கனால் வழியாக தான் வருது, ஏசியாவுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி. இப்போது இந்த ரூட்டில் முக்கியமான கார்கோ வெசல்ஸ் எதுவுமே நாங்கள் ஆப்ரேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, கார்கோ ஷிப்பிங் கம்பெனிஸ் ஆப்ரேட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா, ரஷ்யன் க்ரூடு எக்ஸ்ட்ராவாக பலாயிரம் கிலோமீட்டர்களை கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி கவர் பண்ணுச்சுன்னா அதுக்கான காஸ்ட்டை ரஷ்யன்ஸ் அந்த ஆயிலில் கொஞ்சமாக ஏற்றுவாங்க. இப்போது இந்தியா இந்த குறிப்பிட்ட வாரம் ஆரம்பித்ததுக்கு முன்னாடி எவ்வளோ வாங்குச்சு? வெறும் 1 லட்சம் பேரல்ஸ் பெர் டே. ஆனால் இந்த குறிப்பிட்ட வாருக்கு அப்புறமா எவ்வளோ வாங்குச்சு? கிட்டத்தட்ட 15 லட்சம் பேரல்ஸ் பெர் டே. எவ்வளோ பெரிய ஜம்ப்பு பார்த்தீங்களா? இந்த ஜம்புக்கு மெயினான காரணம் ரஷ்யா நம்மளோட நட்பு நாடுன்றது அது ஒரு பக்கம் இருந்தாலும் சீப்பான ஆயில், இந்த சீப்பான ஆயில்காண்டி தான் நம்ம ரஷ்யன்ஸ் கிட்டேருந்து ரிஸ்க் எடுத்து வாங்குகிறோம். அண்ட் அதே மாதிரி தான் சீனாவும் ஒன்றும் ரஷ்யாவோட நட்புக்காண்டிலாம் ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்கலை, அதுவுமே சீப்பான ஆயில் அண்ட் கேஸ் கிடைக்குதுன்றதை மனசில் வச்சு தான் ரஷ்யன்ஸ் கிட்டேருந்து ரிஸ்க் எடுத்து ஆயிலை வாங்குது. ஸோ இப்படி ரெண்டு கண்ட்ரியும் சீப்பான ஆயில் அண்ட் கேஸ், திருப்பி திருப்பி சொல்கிறேன், சீப்பான ஆயில் அண்ட் கேஸின் காரணமாக தான் ரஷ்யன்ஸ் கிட்டேருந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ரஷ்யன்ஸுக்கு இதனால் ஒரு மிகப்பெரிய தொகை போகுது அவங்களோட எக்கனாமிக்கு. இப்போது ரஷ்யாவோட க்ரூடு இப்படி எக்ஸ்ட்ராவாக பலாயிரம் கிலோமீட்டர்கள் தாண்டி வருது. அண்ட் ஏற்கனவே அவங்க பயணிக்கிற தூரத்தை விட 2 மடங்கு அதிகமான நேரம் இதில் செலவாகும். இப்போ இது ரெண்டுமே ஆட் ஆச்சு அப்படின்னா அவங்களோட க்ரூடோட விலை அதிகமாயிரும். அப்படி அதிகமாயிருச்சுன்னா இந்தியன்ஸாக இருக்கட்டும் சைனீஸாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே ரஷ்யன் க்ரூடு வாங்குறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. காரணம், மிடில் ஈஸ்டில் ஏகப்பட்ட கண்ட்ரீஸ் இப்போது ரஷ்யாவை விட மலிவான விலையில் க்ரூடை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அண்ட் இந்த மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய கண்ட்ரீஸ் ஏஷியாவுக்குள்ளே அவங்களோட ஆயில் டேங்கர்ஸை கொண்டு வரதுக்கு சூயஸ் கெனலையோ இல்லை ரெட் சீயையோ பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. ஸோ இப்படி அன்ஸ்டேபிளான ஒரு ரெட் சீ வழியாக ஆயில் அண்ட் கேஸை இம்போர்ட் பண்ணுறதுக்கு ஸ்டேபிளான ஒரு வழி மூலமாக இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி கிட்டேருந்து ஆயிலை இம்போர்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி இந்தியா சவுதி அரேபியாவையோ இல்லை அங்கே இருக்கிற முக்கியமான சில நாடுகள்கிட்டயோ போய் நாடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அண்ட் அதே மாதிரி தான் சீனாவும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது இன்டர்ன் ரஷ்யாவை மிகப்பெரிய அளவில் பாதிக்க போகுது. ஆனால் இதை ரஷ்யன்ஸ் வந்து ஒரு கேம்பிளாக தான் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போகிற வரைக்கும் போகட்டும், இது எங்கே போய் முடியுது பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான் ரஷ்யன்ஸ் இப்போ வரைக்கும் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் ஹவுத்திஸ் வந்து பை இன்டென்ஷனாக ரஷ்யாவோட கார்கோ ஷிப்பை தாக்க போகிறது கிடையாது. அஃப்கோர்ஸ் அவங்க எப்படி பண்ணுவாங்க, ஏன்னா இந்த ரஷ்யன்ஸ் தான் அவங்களுக்கு பல நேரங்களில் உதவி பண்ணுறது. ஸோ ரஷ்யன் கார்கோ ஷிப்பையோ இல்லை ரஷ்யாவிலேருந்து கார்கோ போகிற ஒரு அதை எடுத்துகிட்டு போகிற ஒரு கப்பலையோ அவங்க தாக்க போகிறது இல்லை. பட் மிஸ்ஃபயர் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த மிஸ்ஃபயர் தான் மிகப்பெரிய ஆப்பாக ரஷ்யன்ஸுக்கு வரப்போகுது. அண்ட் இன்னொரு பக்கம் இந்த ஹவுத்திஸு என்ன தான் நாங்கள் இஸ்ரேலி பவுண்டு ஷிப்பையோ இல்லை இஸ்ரேலில் லிங்க்கில் இருக்க ஷிப்பையோ தான் நாங்கள் தாக்குவோம்னு சொன்னாலும் ஷிப்பிங் கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் அண்ட் இன்சூரன்ஸை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய அந்த கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் இது மேட்ரு இல்லை. அவங்க அந்த வழியாக போகிற எல்லா கப்பல்களோட செக்யூரிட்டியையும் மைண்டில் வச்சு தான் விலையை நிர்மாணிப்பாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு நீங்கள் பார்க்குறப்ப இப்போது இது ரஷ்யன் எக்கனாமியை மிகப்பெரிய அளவில் ஹர்ட் பண்ண போகுது. மித்த கண்ட்ரிஸை கம்பேர் பண்ணுறப்ப ரஷ்யாவுக்கு தான் இதனால் இழப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதே பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.